பெற்ற தாய்க்கு தனி இடத்தையும் இந்திய தாய்க்கு தனது இதயத்தையும் கொடுத்தவர் கர்ம வீரர் காமராஜர் ஐயா. அவங்க பெற்ற தாய் இறந்து போறாங்க. விருதுநகர்ல அவங்க வீட்டுல இறுதி சடங்கு நடந்துட்டு இருக்கு. காமராஜர் ஐயா தன்னுடைய தாயை எரியூட்டிய பிறகு அந்த மொட்டையெல்லாம் அடிச்சு தாய் இருந்த இடத்தை ஏக்கத்தோட பார்த்துட்டு இருக்காரு. அம்மாவை கடைசி வரை அவரால் பார்த்துக்கவே முடியல. நாட்டுக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர் கர்ம வீரராக இருந்தாரு. தான் திருமணமும் பண்ணிக்கல, யாருமே இல்லாமல் அம்மா கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாரேன்னு அந்த அம்மா இருந்த இடத்தை அப்படி ஒரு ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த நேரத்துல இந்த சுடலையிலிருந்து அம்மாவினுடைய இறுதி காரியத்தை நிகழ்த்திய நண்பர், அம்மாவினுடைய உடம்பை எரியூட்டிய அந்த நண்பர் வந்து தட்டு நீட்டுறாரு. ஐயா, அம்மாவுடைய இறுதி காரியங்கள் எல்லாம் முடிஞ்சது, அதற்கான தட்சணை ஐயான்னு தட்டு நீட்டுறாருங்க. காமராஜர் ஐயா பதறி போய் தன்னுடைய சட்டை எடுக்கிறாரு. சட்டை பையில கையை விடுறாரு. உள்ளுற காசு இல்லைங்க, உள்ளர காசு இல்லைங்க. அம்மாவை எரியூட்டிய நண்பருக்கு கொடுப்பதற்கு காமராஜர் ஐயா கையில காசு இல்ல. பக்கத்துல இருந்த நண்பர் பதறி போய் அவர் சட்டப்பையில இருந்து இருபது ரூபாய் எடுத்து தட்டுல போடுறாரு. அப்ப அந்த எரியூட்டிய நண்பர் சொன்னாரா, காசு என்னங்க பெரிய காசு, காசு என்னங்க பெரிய காசு, நான் காமராஜர் ஐயா கையால ஒரு பத்து ரூபாய் வாங்கினா இந்த வாழ்க்கையில அதை பொக்கிஷமா வச்சு பாதுகாக்கணும், அவர் கையால கிடைச்ச பத்து ரூபான்னு பத்திரமா வச்சுப்பேங்கன்னு அந்த நண்பர் சொன்னாராங்க. இந்த மாதிரி தலைவர்கள் தான் படமாக இல்லாமல் காலம் கடந்த பின்பும் நமக்கு பாடமாக இருக்கிறார்கள்.